அம்மா அங்காள பரமேஸ்வரி கோயில் கும்பாபிஷேகம் உங்களை வரவேற்புக்காக வந்திருக்கிறோம்.
ஆ.
கண்டிப்பாக நீங்கள் வந்தே ஆகணும் ஆத்தா.
அம்மா எந்த ஊருமா?
பேரிகை கிட்டம்மா, ஒசூர் பக்கம் பேரிகை கிட்ட ஐயா வராரு பாருங்கோ.
வேர்க்கிட்ட. ம் ம்
நீ அம்மா, நீ எங்கள் சின்ன அம்மா வரணும், பெரியம்மா வரும்போது. அதனால் உங்களை கூப்பிட்டுட்டு போகலான்ட்டு வந்திருக்கிறோம்மா.
ம். சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, அம்மா வந்து பல தடவை வந்திருக்காங்க. என்னை சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை கண்ணீரோடு தான் போயிருக்காங்க. இன்றைக்கும் அவசர வேலை காரணமாக வெளியில் போயிட்டுருக்கிறேன். இருந்தாலும் அம்மா என்கிட்ட நீங்கள் பேசாமல் போகக்கூடாது, உங்களுக்காக வேண்டி நாங்கள் இவ்வளோ தொலைவு வந்திருக்கிறோமா அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் நம்மளை அழைப்பு கொடுத்துருக்குறாங்க மகா கும்பாபிஷேகத்திற்கு அங்காள பரமேஸ்வரிக்கு கண்டிப்பாக நம்ம போய் கலந்துக்கலாம். எந்த டேட்டு என்னன்னு தெரியல, இதை பார்த்துல.
25, 26.
நம்மளது இருமுடி 23,
இது தொலைவாக விட்டுக்கோ,
23.
24.
யூடியூப்பில் போயிடுவேன், உன் பசங்களாம் பார்க்குவாங்க.
அம்மா 23ம்மா.
ஓகே, 23. ஓகே, அப்போ 25 வேறு ஏதாவது?
3 இங்கே நட்சத்திரம். 25 எதுவும் இல்லைம்மா.
ஓகே அம்மா, கண்டிப்பாக வருவோம்.
23 23.
சந்தோஷம்மா.
அம்மா நல்லா இருங்க. அம்மா நல்லா ராத்தா.
கால் தொடாத.
அம்மா என் தாயே, நீ பல்லாண்டு காலம் வாழணும், இன்னும் நீ நல்லா இருக்கணும். வரக்கூடிய மக்களுக்கும் பக்தர்களுக்கும் உன்னுடைய அருள்வாக்கு பலன் அடைஞ்சு நீங்களும் அந்த இடத்துல உயரத்தில் உட்காரணும். அதுக்கு இந்த அம்மாவுடைய வாழ்த்துக்கள்.
அதுக்கு தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் அம்மா. எங்கள் அம்மாவை 1000 பேர் பேசினாலையும் 1000 இது பண்ணாலையும் அதே சேம் அம்மா மாதிரி தான் என்னுடைய கஷ்டமும். ஒவ்வொரு நிமிஷமும் நான் பார்த்து கண்ணீர் வடியாத நாள் கிடையாது. எப்போ யூடியூப்பில் வருவாங்க நான் காத்துட்ருப்பேன். இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வர கிடையாது. அம்மா வரணும், அம்மா இன்னும் உயரணும், பேரும் புகழும் வரணும், இந்த சின்ன மருவத்தூரை அடையணும்.
அம்மா ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்க, ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அம்மாவை நிற்கி நான் சந்திச்சதில்லை. கண்டிப்பாக அந்த இடம் வருவேன். நான் வரும்போது வீடியோ கொடுக்குறேன். என்னுடைய பிள்ளைங்களாகட்டும், என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும், அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த இடங்களை போய் சேருங்க. ஒரு கும்பாபிஷேகம் பார்க்குறோம் அப்படி என்றால் ஒரு 100 கும்பாபிஷேகத்திற்கு சமம்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக அதில் வந்து எல்லாருமே கலந்துக்குங்க, பலனடைங்க. இந்த நோட்டீஸில் வந்து அட்ரஸ் இருக்குது, நாங்கள் போட்டு விடுறோம். அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. அம்மா எங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வணக்கம் சொல்லுங்கள்.
வணக்கம்மா, எல்லாம் வந்துடுங்கம்மா.
ரொம்ப சந்தோஷமா. பூஜை பண்ணுங்க சார். அப்பா சாப்பிடாம யாரும் போகக்கூடாது. சாப்பாடு எடுத்துட்டு போய் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க.
குங்குமத்தாயே குங்குமத்தாயே குலசை முத்தாரம்மா, கற்பூரத்தாயே கற்பூரத்தாயே கதியாய் நின்றிடுவாய். புரட்டாசியில் உன் கோவிலில் தசரா திருநாள் கொண்டாடுவோம். புரட்டாசியில் உன் கோவிலில் தசரா திருநாள் கொண்டாடுவோம். அம்மா உன்னை காண எங்கு கூடி வந்தோமே.
குங்குமத்தாயே குங்குமத்தாயே குலசை முத்தாரம்மா, கற்பூரத்தாயே கற்பூரத்தாயே கதியாய் நின்றிடுவாய்.
சரி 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 சரி. ஒரு
சூர சம்ஹாரம் செய்வதற்கு இங்கு வந்தாய் வையகத்தை காப்பதற்கு.
அம்மா கண்டிப்பா வருவா. நான் சொன்னா போதும்.
சூர சம்ஹாரம் செய்வதற்கு இங்கு வந்தாய் வையகத்தை காப்பதற்கு. நவகோலத்தில் உன் காட்சியை காண்பது உந்தன் அருளாகும். நவகோலத்தில் உன் காட்சியை காண்பது உந்தன் அருளாகும். அலையாக மலையாக கலையாக உன்னை காண்கின்றோம் முத்தாரம்மா.
ஒரு மங்களாரத்தி காட்டுறாங்க அம்மா.
குங்குமத்தாயே குங்குமத்தாயே குலசை முத்தாரம்மா, கற்பூரத்தாயே கற்பூரத்தாயே கதியாய் நின்றிடுவாய்.
வான வேடிக்கை கடலோரம் மக்கள் காணும் கலையாவும் வியப்பாகும். வான வேடிக்கை கடலோரம் மக்கள் காணும் கலையாவும் வியப்பாகும்.
வேடம் பல போட்டு வரும் அழகே நீதானம்மா.
இன்னும்
வேடம் பல போட்டு வரும் அழகே நீதானம்மா.
சாப்பிட்டு
கரகாட்டம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் உன்னை வரவேற்கும் அன்போரின் கலைதானே.
மட்டும் கொஞ்சம் பேசுவேன்.
குங்குமத்தாயே.